அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு சனி பகவான் லாபஸ்தானமான பதினோராம் பாவத்துல அமர்ந்து லாபியா சுப பலன்களை ஏற்படுத்த போறார் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திக இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷப ராசி அதிபதி சுக்கர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் இந்த பதிவுல சனி பகவான் அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறார் என்னென்ன தாக்கங்களை ஏற்படுத்த போறாருங்கிறத சுருக்கமா பார்க்க போறோம் கூடவே சனி பகவானுடைய தாக்கம் பெரிய அளவுல ஏற்படாம இருக்கவும் சனி பகவான் உங்களுக்கு கெடு கொடுக்காம இருக்கவும் சுப பலன்கள் கொடுக்கவும் என்ன மாதிரியான பரிகாரங்களை ஃபாலோ பண்ணலாம் தெளிவா இந்த பதிவுல பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை பண்ணாம பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோ சொல்ல போலாம் முதல்ல சனி பயிற்சியை நினைச்சு யாரும் கவலைப்பட வேண்டாம் பயப்பட வேண்டாம் ஏன்னா சனி பகவான் நிச்சயமா எல்லாருக்கும் கெடுப்பலன்களை கொடுக்கற மாட்டார் உலகத்துல எத்தனையோ கோடி கணக்கில உங்க ராசிக்காரங்களே இருப்பாங்க ஆனா வாழ்க்கையில எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் ஒரே மாதிரி நடக்கிறது இல்லையா இதுக்கு காரணம் அவங்கவங்க அவங்க செஞ்ச கர்ம வின ஒவ்வொருத்தவங்களுக்கும் வேறுபடும் கோச்சாரம் இருபது சதவீதம் ஒர்க் பண்ணும் எயிட்டி பர்சன்ட் எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுய ஜாதகத்துல இருக்கும் கிரக நிலைகள் அமைப்புகளின் படியும் அதே மாதிரி இப்போதைக்கு உங்களுக்கு நடக்கும் தசாபுத்தியின் படியும் தான் உங்களுக்கு பலன்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும் அதனால என்னதான் சனி பகவான் சுமாரான இடத்துல வந்தாலும் சூப்பரான இடத்துல வந்தாலும் மேஜரா உங்க ஜாதகப்படிதான் அதே மாதிரி உங்க அவர் எந்த சாரம் வாங்கி பகை உட்காந்திருக்காரா நட்பு வீட்டுல உட்கார்ந்து ஆட்சி பலம் பெற்று இருக்காரா உச்சமா இருக்காரா இதையெல்லாம் பொறுத்து பலன்கள் நிச்சயமா மாறுபடும் இன்னொன்னு சனி பகவான் கர்ம காரகன் அவரவர் செய்த கர்ம வினைக்கேற்ப பலன்களை பிரிச்சு கொடுப்பார் நீங்க நல்லது பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு நற்பலன்களை அதிகம் வாரி வழங்குவார் கெடுபலன்கள் செய்திருக்கும் பட்சத்துல சில கெடுப்பலன்களை சனி பகவான் நிச்சயமா கொடுப்பார் ஏன்னா நீதிமான் கர்ம காரகன் நிச்சயமா அவரவர் செய்த நீதி நியாயம் கர்ம வினைகளுக்கு ஏற்பதான் சனி பகவான் பலன் கொடுப்பாரே தவிர நிச்சயமா சனி பகவான் எல்லாருக்கும் கெட்டது செய்ய மாட்டார் நல்லது பண்ணவங்க நல்லது பண்றவங்க நல்லதே நினைக்கிறவங்க சனி பகவானை நினைச்சு பயப்பட வேண்டாம் கடந்த காலகட்டங்கள்ல ரிஷபராசி என்பவர்களுக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் இருந்து பெரிய நற்பலன்களை எதையும் கொடுக்கலங்கிறது தான் உண்மை பத்துல ஒரு பாவ கிரகம் இருக்கிறது விசேஷம் அந்த வகையில பத்துல சனி இருந்து நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்கல என்னன்னா காரகோ பாவ வகையில சனி பகவான் பத்தாம் இடத்துல இருந்து ரிஷபராசி என்பவர்களுக்கு பெரிய தொழில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தலங்கிறது தான் உண்மை ஜான் ஏறுனா முழம் நிலைமை தான் கடந்த கால கட்டங்கள்ல ரிஷபராசி அன்பர்களுக்கு இருந்தது சில நேரங்கள்ல ஆயிரம் ரூபாய் லாபம் எடுத்திருப்பாங்க சில நேரங்கள்ல ஆயிரம் ரூபாய் லாபம் கிடைச்சா ஐநூறு ரூபாய் ஏதாவது நஷ்டம் வரக்கூடிய சூழலையும் தான் உண்மை ஆனா இருந்தாலும் சொல்லிக்கிற அளவுக்கு பெரிய லாபங்களை எதையும் தொழில் ரீதியாக ரிஷபராசி அன்பர்களுக்கு சனி பகவான் கடந்த கால கட்டங்கள்ல ஏற்படுத்தல ஏன்னா சனி பகவான் பாதகஸ்தானத்துல இருந்தப்ப கூட பெரிய அளவுல கெடுபலன்களை ஏற்படுத்தாமல் பத்தாம் இடத்துல ஆட்சி பலம் மற்றும் பெரிய அளவுல முன்னேற்றம் ரிஷபராசி என்பர்களுக்கு இல்ல பாதகாதிபதியா இருந்தாலும் பெரிய பாதகத்தை ரிஷபராசி என்பர்களுக்கு சனி பகவான் தரதில்லை அதிகப்படியான நன்மைகளை ரிஷபராசிக்கு தருவதில் புதனுக்கு அடுத்தபடியா சனி பகவான் தான் இருக்கார் அதனால பெரிய அளவில் கெடுபலன்களை உங்களுக்கு இனி வரும் காலகட்டங்கள்ல ஏற்படுத்த மாட்டார் ஒரு சிலருக்கு தொழில் ரீதியா நஷ்டங்கள் தொழிலை விட்டு விலக கூடிய சூழலை எல்லாம் கூட கடந்த கால கட்டங்கள்ல சனி பகவான் இருப்பார் அதே மாதிரி பத்தாம் இடத்துல மறந்து பனிரெண்டாம் இடத்த விரயமூர் சனி பார்த்து நிறைய விரய செலவுகளையும் கடந்த காலகட்டங்கள்ல ஏற்படுத்தியிருப்பார் சில பேர் வண்டி வாகனங்கள் வாங்கியிருப்பீங்க சில பேர் வீடு கட்டி இருப்பீங்க சில பேர் இடம் வாங்கியிருப்பீங்க உங்க சுயஜாதகத்துல தசாபுத்தி சிறப்பா இருக்கும் பட்சத்துல தாராளமா சுப விரயங்கள் கடந்த கால கட்டங்கள்ல நிறைய உங்களுக்கு வந்திருக்கும் ால சில சிக்கல்களை ஏற்படுத்தியிருப்பார் நம்பிய நண்பர்களே சில நேரங்கள்ல சின்ன மனஸ்தாபங்கள் சண்டை சச்சரவுகளை நீங்க ஆனா இருந்தா மனைவியுடைய உடல் நலத்திலையும் நீங்க பெண்ணா இருந்தா கணவனுடைய உடல் நலத்திலும் சில உடல் உபாதைகளை கடந்த கால சனி பகவான் ஏற்படுத்தியிருப்பார் எலும்பு முறிவு நரம்பு சம்பந்தமான உபாதைகள் குறைந்தபட்சமா வழிக்கு கூட கை கால் வலி இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தியிருப்பார் ஆனா இப்போ பதினோராம் பாவகத்துல வந்த மருந்த சனி நிறைய நற்பலன்களை உங்களுக்கு நிச்சயம் ஏற்படுத்துவார் பதினோராம் இடத்தில் எவரும் சுபரே சனிக்கு இது விசேஷ ஸ்தானம் அந்த வகையில சனி பகவான் உங்களுக்கு நிறைய நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார் நல்ல லாபங்களை ஏற்படுத்தி கொடுப்பார் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு தொழில் ரீதியா இருந்த சுணக்கங்கள் முடக்கங்கள் அனைத்தும் தீர்ந்து நல்ல லாபங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும் ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானம் ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கும் தொழில் அபிவிருத்தி மிக சிறப்பா இருக்கும் புதிய இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த வகையில் அனுகூலங்கள் இருக்கும் நீண்ட காலமாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு லாபகரமான சூழல் அமையும் கடந்த காலகட்டங்களில் முன்னேற்றத்தில் இருந்த தடங்கல்கள் அனைத்தும் விலகி சமுதாயத்தில் நல்ல பெயர் புகழ் மதிப்பு மரியாதை அங்கீகாரம் இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் ஆனாலும் வட்டித் தொழில் சேரவங்க பினான்ஸ் சம்பந்தமான துறைகளில் இருக்கக்கூடியவங்க சற்று கவனமாக இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது ஏன்னா அதிகப்படியான வட்டிக்கு ஆசைப்படுறவங்களுக்கு சில சிக்கல்களையும் சிரமங்களையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்துவாருங்கிறதுனால பைனான்ஸ் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்க வட்டி சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க சற்று நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது கொடுத்த பணம் திரும்ப வராமல் இருக்கிறதுக்கும் வம்பு வழக்குகள்ல சிக்கிறதுக்கும் சற்று வாய்ப்புகள் உண்டு இணைந்து வரக்கூடிய அதாவது மார்ச் ஒன்பதாம் தேதியிலிருந்து மே பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இருக்க காலகட்டம் மேஜரா நிறைய தொந்தரவுகளை சனி பகவான் நிச்சயமா ஏற்படுத்துவார் வட்டி பினான்ஸ் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களுக்கு மற்றபடி மற்ற தொழில் செய்யறவங்க எல்லாருக்குமே சிறப்பான முன்னேற்றம் லாபம்ங்கிறது சற்று மந்தமான கிரகம் பலன் இதில் கொடுப்பார் சனி லாபஸ்தானத்துல வந்து வரும்போது லாபம் பெரிய அளவுல இருக்காது ஆனா மோசமாவும் இருக்காது சுமாரான லாபத்தை ஏற்படுத்துவார் சற்று மந்தமான போக்க உண்டாக்குவார் அதாவது உங்களுக்கு லாபம் இருக்கும் ஆனா பெரிய அளவில் முன்னேற்றம் பெரிய அளவில் மிகப்பெரிய லாபம் எதிர்பார்க்க முடியாது ரூபாய் லாபம் வரும் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும் வகையில் சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உண்டாக்கி கொடுப்பார் அதுக்கு தகுந்த மாதிரி தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க திட்டமிட்டுக்க முயற்சி செய்யுங்க அதே மாதிரி உங்க செலவுகளையும் சற்று குறைச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது பொதுவா லாபஸ்தானத்துல சனி பகவான்

இந்த இடத்தை சனி பார்க்கும் காரணத்தினால ஒரு சில நேரங்கள்ல உங்களுக்கு மன குழப்பங்கள் உண்டாகலாம் முடிவெடுக்கிறதுல தடுமாற்றம் உண்டாகலாம் ஏன்னா மற்ற பார்வை அதாவது சனியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் பார்வை ஏழாம் பார்வை பத்தாம் பார்வை இருக்கும் ஏழாம் பார்வை பத்தாம் பார்வையெல்லாம் கொஞ்சம் தூரமா இருந்து பார்க்கக்கூடிய நிலை ஆனா மூன்றாம் பார்வைக்கு பவர் ரொம்ப ஜாஸ்தி ஏன்னா ரொம்ப அருகிலையே பாக்குறார் நம்மளே எடுத்துக்கோங்களேன் தூரமா இருக்க ஒரு பொருளை பார்க்கறதுக்கும் பக்கத்திலேயே இருக்க பொருளை பார்க்கறதுக்கும் ஒரு கிளாரிட்டி இருக்கு இல்லையா பக்கத்திலேயே இருக்க பொருளை நம்மளால ரொம்ப கிளியரா பார்க்க முடியும் இல்லையா அதே மாதிரிதான் சனி பகவானுடைய மூன்றாம் பார்வைக்கு ரொம்ப பவர் ஜாஸ்தி அந்த வகையில சனி உங்க ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்திலயும் சின்ன சின்ன உபாதைகள் உண்டாகலாம் உடல் ஆரோக்கியத்திலையும் சற்று அக்கறை எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது நல்லதுல தெளிவா இருக்கணும் எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு கிளாரிட்டியோட ஒரு விஷயத்த நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது சக்ஸஸ் இருக்கும் ஏ பிளான் பண்ணிக்கிட்டு எந்த விஷயமா இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணுங்க ஒரு நியூ ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ண போறீங்க நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க புதிய இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமா ஏதாவது ஒரு விஷயம் பிளான் பண்ண போறீங்கன்னாலுமே எல்லா விஷயத்திலையும் ஒரு தெளிவான முடிவு எடுத்துட்டு ஃபுல்லாக ஏ டு இசர் ப்ளான் பண்ணிட்டு அந்த விஷயத்துல இறங்குறது உங்களுக்கு நல்லது முக்கியமான விஷயம் அதிக சிந்தனைகளை தவிர்த்துக்க பாருங்கள் தேவையில்லாமல் சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் உங்க மனசில் ஏற்றிக்கிட்டு அதிக குழப்பத்துக்கு ஆளாக வேண்டாம் தேவையில்லாத சிந்தனைகளை குறைச்சிக்கிட்டாலே மனக்குழப்பங்கள் இல்லாமல் தவிர்த்துக்கலாம் அடுத்து சனி பகவான் தன்னுடைய சமசப்தமா பார்வையை அதாவது ஏழாம் பார்தியா இங்க பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்தை பாக்குறாரு ஐந்தாம் பாவகம் காதல் ஸ்தானம் குழந்தை ஸ்தானம் மன அமைதியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் பதவி உயர்வை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் பூர்வீகம் சம்பந்தமான விஷயம் இது எல்லாத்துக்கும் காரகத்துவம் வைக்கக்கூடிய பாவகம் ஐந்தாம் பாவகம் இந்த ஐந்தாம் இடத்த சனி பார்க்கும் போது குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சின்ன சின்ன உபாதைகள் ஏற்படலாம் ஆனா நிச்சயமா பெரிய அளவுல தாக்கம் எதுவும் ஏற்படாது கவலைப்பட வேண்டாம் ஏன்னா மூன்றாம் பார்வை அருகிலிருந்து ஏற்படுத்தாது ஆனாலும் குழந்தைகளுடைய உடலான சார்ந்த விஷயத்துல சற்று அக்கறை எடுத்துக்க பாருங்க ஒரு சிலருக்கு காதல்ல இந்த கால வெற்றி கிடைக்கும் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு குலதெய்வ வழிபாடு சிறப்பாக செய்யக்கூடிய யுகத்தை ஏற்படுத்தும் பதவி உயர்வு அரசு சார்ந்த வகையில அனுகூலம் காணக்கூடிய அமைப்பு அரசு உத்தியோகம் பார்க்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறது அரசு உத்தியோகத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்க அல்லது அரசு தேர்வு எழுதுறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்க இவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துல சுப பலன்கள் கிடைக்கும் அரசு உத்தியோகம் நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயம் கிடைக்கும் நிறைய பேருக்கு நீண்ட காலமா குழந்தை பாக்கியம் இல்லாம குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கும் நிச்சயம் இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அடுத்து எட்டாம் இடம் அஷ்டம அஷ்டமஸ்தானம் இந்த எட்டாம் இடத்தை சனி பாக்குறது அப்போ எட்டாம் இடம் கெடுது கடன் சார்ந்த விஷயங்கள் நீண்ட காலமா கடன் தொல்லைல அவதிப்பட்ட ரிஷபராசி என்பர்களுக்கு கடனிலிருந்து விடுபடக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்துல நிச்சயமா கிடைக்கும் நீண்ட காலமா வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருந்த ரிஷபராசி என்பர்களுக்கு வழக்கு இருந்த வழக்குகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமா முடியும் கடன் சார்ந்த விஷயங்கள் இனி வரும் காலகட்டத்துல உங்களுக்கு பெருசா எந்த தொந்தரவையும் ஏற்படுத்தாது கடனிலிருந்து முற்றிலுமா விடுபடுவீங்க வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும் நீண்ட காலமாக இருந்த உடல் உபாதைகள் சரியாகும் லாங் டேர்ம் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கவங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட் மூலமா உடல் உபாதைகள் சரியாக கூடிய சூழல் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் எதிர்களை வெல்லக்கூடிய சூழல் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும் ஆனாலும் சின்ன விஷயம் வண்டி வாகனங்கள்ல செல்லும் காலகட்டத்தில் மட்டும் நீங்கள் சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானமும் கூட இந்த சனி பார்க்கும் போது சின்ன சின்ன தொந்தரவுகளையும் உங்களுக்கு கூடவே ஏற்படுத்ததான் செய்வார் அதே மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் மூலமா ஏதாவது அசிங்கம் அவமானங்களை சந்திக்கிற மாதிரியான சூழ்நிலைகளையும் உண்டாக்கும் ஒரு சில நேரங்கள்ல ஒரு பிரச்சனை தீர்ற மாதிரியான இருக்கும் அந்த பிரச்சனை சில நேரங்கள்ல அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு பிரச்சனைய கொடுக்கிறவரும் சனியே அதே பிரச்சனைய தீர்க்கறதுக்கான வழிமுறைகளையும் அதே சனியை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த காலகட்டத்துல நீங்க குலதெய்வ வழிபாடு பண்ணும் சனியுடைய தாக்கம் நிச்சயமா உங்களுக்கு குறையும் உங்களுக்கு குலதெய்வம் ஆண் தெய்வமா இருந்தா அமாவாசை தினங்கள்ல குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க பெண் தெய்வமா இருந்தா பௌர்ணமி தினங்கள்ல குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க கிட்டத்தட்ட தொண்ணூறுல இருந்து சதவீதம் அளவுக்கு சனி பகவானால உங்களுக்கு யோக பலன்கள் தான் இந்த சனி பயிற்சி காலகட்டத்துல அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு கிடைக்க போகுது சனிக்கிழமை தோறும் ஒவ்வொரு சனிக்கிழமை அமைக்கும் கருப்பு நிற ஆடை அணிந்து கருப்பு நிற விரம் அமைந்து கால காலனி செருப்பு இல்லாம அறிவு இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று சனி பகவானுக்கு ஏல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் துப்புரவு பணியாளர்களுக்கு செருப்பு குடை சாப்பாடு இந்த மாதிரி உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு விஷயம் வாங்கி கொடுக்கலாம் அதே மாதிரி ஆஞ்சநேயர் கோவில் சென்று துளசி மாலை வடை மாலை சாற்றி ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் விநாயக பெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் சூறை தேங்காய் உடைத்து அருகம்புல் மாலை சாற்றி இரட்டை தீபமேற்றி வழிபாடு செய்யறதும் நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கிறது முழுக்க முழுக்க கோச்சார பொது பலன்கள் இது போக இந்த சுயஜாதகம் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றத்தை உண்டாகும் அடுத்து என்னென்ன நிகழ்வுகள் உங்க வாழ்க்கையில நடக்க போது சனி பகவானும் குரு பகவானும் செய்து இந்த மாதிரி பிரதான மாணவனங்கள் என்னென்ன மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துவாங்கங்கறதை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்களா மேல ஸ்க்ரீன்ல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க வீடியோல சொல்லப்பட்டிருக்க இந்த பரிகாரங்களை நீங்க முறையாக ஃபாலோ பண்ணும் பட்சத்துல பெரிய அளவுல சனியால உங்களுக்கு தாக்கங்கள் ஏற்படாது உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படணும் சனி பகவானால சுப பலன்கள் கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல சொல்லப்பட்டிருக்க இந்த பரிகாரங்களை முறையா பின்பற்றுங்க இந்த வீடியோ உண்மையாவே உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க அவங்களும் உங்களால பயன் பெறும் போது அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை நம்பிக்கிறோம்